அண்மையில் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ எனும் சஞ்சீவ சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்டார். குறித்த கொலை உள்ளிட்ட பல்வேறு கொலை சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். வெளிநாடுகளிலிருந்து போதைப்பொருள் வர்த்தக செயல்பாட்டை முன்னெடுப்பதாகவும் சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் காணப்படும் நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் இந்தோனேஷிய பாதுகாப்பு தரப்பினரால் கெஹல் பத்தர பத்மே எனும் மந்தினு பத்மசிறி பெரேரா, கமாண்டோ சலிந்த பெக்கோ சமன் எனும் நிர்மல பிரசங்க, பாணந்துரை நிலங்க எனும் நிலங்க பெரேரா, தம்பிலி லஹிரு எனும் குற்றக்குழு உறுப்பினர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டன.
අපිට ඊයේ දිනේ හැකියාව ලැබුණා සංවිධානාත්මක අපරාධකරුවන් කිහිප දෙනෙකු නීතිය රැහැනට අසු කරගන්න.
நேற்றைய தினம் எமக்கு திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் சிலரை சட்டத்து முன் கொண்டு வர முடிந்துள்ளது.
විශේෂයෙන් කෙහෙල්බද්දර පද්මේ, කමාන්ඩෝ සලින්ද, බැකෝ සමන් ඇතුළු පස් දෙනෙක් අපි ඊයේ ඉන්දුනීසියාවේ පොලිසිය භාරයට ගැනුණා.
கெஹல்பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் உள்ளிட்ட ஐந்து பேர் நேற்றைய தினம் இந்தோனேசியாவில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர்.
මේ සඳහා දින හතකට අධික කාලයක් sri lanka පොලිසිය විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සී I ඉන්දුනීසියා පොලිසියත් සමග ඒකාබද්ධ මෙහෙයුමක නිරත වෙලා හිටියා දින හතක පමණ කාලයක්.
ஏழு நாட்களுக்கும் கூடுதலாக இலங்கை போலீசார் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் இந்தோனேசிய போலீசாருடன் இணைந்து ஒன்றிணைந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர்.
ඒ වගේම මෙට සහාය දුන්නා ජාත්‍යන්තර පොලිසිය, ඒ වගේම අපේ රටේ බුද්ධි අංශ මෙවැනි ක්‍රියාන්විතයන් කරන්න අපිට හැකියාව ලැබිලා තියෙන්නේ පොලිසිය මේ වෙනකොට දේශපාලනීකරණයෙන් මුදවලා ස්වාධීනව නිදහසේ ඒ වැඩ කටයුතු කරන්න අවශ්‍ය පරිසරය ලබා දීම හරහා කාලයක් තිස්සේ මේ පාතාල ක්‍රියාකාරකම් නැත්නම් මේ සංවිධානාත්මක අපරාධ වර්ධනය වුණේ දේශපාලකයන්ගේ සහාය නැත්නම් ආශිර්වාදය සහිතව.
சர்வதேச போலீசாரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கினர். எமது நாட்டு புலனாய்வு பிரிவினரும் பங்களிப்பு வழங்கினர். போலீஸ் திணைக்களம் அரசியல் தலையீடுகளில் இருந்து விடுவிக்கப்பட்டு சுயாதீனமாக இயங்குவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளதனால் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடிந்துள்ளது. நீண்ட காலமாக அரசியல்வாதிகளின் தலையீட்டினால் பாதாள உலக செயற்பாடுகள், திட்டமிட்ட குற்றச்செயல்கள் என்பன முன்னெடுக்கப்பட்டன. அரசியல்வாதிகளின் செயற்பாடுகளுக்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் அவர்களை பயன்படுத்தினார்கள்.
මේ දේශපාලනයත් එක්ක නිර්මාණය වුණු සංවිධානාත්මක අපරාධ දේශපාලනයේ පැවැත්ම වෙනුවෙන් යොදාගත්තා.
அவர்களை அரசியல்வாதிகள் போஷித்தார்கள். நாம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலகத்துக்கும் இடையிலான தொடர்புகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
ඔවුන්ගේ බලය රඳවා ගැනීම වෙනුවෙන් යොදාගත්තා. ඔවුන් මේ සඳහා පෝෂණය කරා. අපි බලයට පැමිණි පසු රජයක් හැටියට අපි සියලු ක්‍රියාකාරකම්, දේශපාලන ක්‍රියාකාරකම්, දේශපාලකයන් හා පාතාලයන් අතර ක්‍රියාකාරකම් අවසන් කරලා තියෙනවා.
இந்நிலையில் அவர்களை உருவாக்கிய அரசியல்வாதிகள் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். தற்போதும் அது தொடர்பிலான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
හැබැයි එහෙත් ඔවුන් නිර්මාණය කරපු දේශපාලකයන්ගේ දේශපාලකයන් හා ඔවුන් අතර සබඳතාවයන් පිළිබඳව අපි ඉතාමත් පරීක්ෂාකාරීව අවධානය යොමු කරලා තියෙනවා.
விசாரணைகள் அது குறித்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. திட்டமிட்ட குற்றச் செயல்களுக்கும் குற்றவாளிகளுக்கும் இடையில் தொடர்புகள் காணப்படுகின்றமை தெரிய வருகின்றன. வெவ்வேறு இடங்களில் இடம்பெறும் தனித்தனி சம்பவங்களுக்கும் இவற்றுக்கும் தொடர்பு காணப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது.
මේ වෙනකොටත් දේශපාලකයන්ගේ යම් සබඳතා, ඒ වගේම ඔවුන්ගේ දේපල, ඔවුන්ගේ දේශපාලන ක්‍රියාකාරකම් යොදා ගැනීම සම්බන්ධයෙන් තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා.
ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளதை போன்று சட்டத்துக்கு மேலாக எவரும் இல்லை. எந்த ஒரு தராதரமும் சட்டத்துக்கு முன் இல்லை.
ඒ පිළිබඳ විමර්ශන ආරම්භ වෙලා තියෙනවා. මේ සංවිධානාත්මක අපරාධ වලටත් යම් දේශපාලන සබඳතාවයක් තියෙන බවට තොරතුරු අනාවරණය වෙමින් පවතිනවා.
சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். அதனை இந்த சமூகத்துக்கு நாம் நிரூபிப்போம். சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் என்பதையும் நிலைநாட்டுவோம்.
මේ පිළිබඳව විමර්ශන දිගින් දිගටම සිද්ධ වෙනවා.
எழுபத்தி ஐந்து பேருக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
හුදකලා තැන තැන තියෙන සිදුවීම් වල යම් සංවිධානාත්මක භාවයක් පවතින බවට කරුණු යම් ප්‍රමාණයකින් අනාවරණය වෙමින් තියෙනවා.
அவர்களில் இருபது பேர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிரான சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது.
ගරු ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කළ පරිදිම නීතියට උඩින් කිසිවෙකුත් නැහැ.
இந்த இரண்டு மூன்று தினங்களில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன.
කිසිදු තරාතිරමක් නීතිය ඉදිරියේ අපිට අදාළ නැහැ. නීති ඉදිරියේ සියලු දෙනාම එක හා සමානයි. ඒක අපි මේ සමාජයට ඔප්පු කරනවා.
அவர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் அவர்களுக்கு எதிராக சட்டம் நிலைநிறுத்தப்படும்.
නීතිය සැමට සමානයි කියන පණිවිඩය මේ සමාජය තුළ ලබා දීම. මේ වෙනකොට හැත්තෑ පහකට ආසන්න ප්‍රමාණයකට රතු වරෙන්තු නිකුත් කරලා තියෙනවා.
அரசியல்வாதிகளாக இருக்கலாம், போலீசாராக இருக்கலாம், எவ்வித தராதரமும் இன்றி அனைவரும் சட்டத்துக்கு கட்டுப்பட வேண்டும்.
මේ අතරින් විස්සකට අධික ප්‍රමාණයක් මේ වෙනකොට ලංකාවට රැගෙන විත් තියෙනවා.
சட்டத்தை அமுல்படுத்தும் நாட்டை உருவாக்குவோம்.
ඔවුන්ට එරෙහිව නීතිය ක්‍රියා